என்னாச்சு மச்சானுக்கு? எதுக்கு ஒட்டு கேட்கற மாதிரி நின்னுட்டு இருக்காரு? ஹாய் மச்சான், என்ன வெளில நிக்கிறீங்க? உள்ள போக வேண்டியதானே?
நில்லு அகி.
என்ன மச்சான்?
விளக்கெண்ண மச்சான்.
அதான் நீங்க விளக்கணும்னு தெரியுமே, அதை ஏன் சொல்றீங்க?
என்னை கிண்டல் பண்றதெல்லாம் உனக்கு அப்படியே அல்வா சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும். இப்ப மட்டும் நீ ரூமுக்குள்ள போன கண்டிப்பா உன்னை அபி கடிச்சே கொதறிடுவான்.
ஏன்?
நேத்து உங்க ரெண்டு பேரையும் ஒரு டெண்டர் எடுக்கிற இடத்துக்கு போக சொன்னானா?
அட ஆமா மச்சான்.
என்ன நோமா மச்சான், போனீங்களாடா?
ஐயோ இல்லையே.
ஓ, போய் நல்லா வாங்கி கட்டிக்கோ உங்க அண்ணன்ட்ட.
அப்ப உள்ள எனக்கு பதிலா அர்ச்சனா வாங்கிட்டு இருக்கிறது யாரு?
வேற யாரு, எப்பவும் போல நீ பண்ற தப்புக்கெல்லாம் ரவி தான் திட்டு வாங்குறான்.
ஐயோ போச்சு.
நீ பண்ற விளையாட்டுத்தனத்தினால அவனை பார்க்க தான் பாவமா இருக்கு.
ஏன் மச்சான் இப்படி வெட்டியா என்ன பேசுறதுக்கு நீங்க போய் தடுத்து நிறுத்தலாம்ல?
நல்லா வருவ. ஏன் நான் போய் கேட்க போய் எனக்கும் சேர்த்து விழுவுறதுக்கா? ரவிய வந்து கம்மியா திட்டுவான். நம்ம ரெண்டு பேரையும் காதுல இருந்து ரத்தம் வந்து காக்கா வலிப்பு வந்து விழுவுற அளவுக்கு கத்துவான். நீ இன்னும் இன்னும் சின்ன பிள்ளையா, எதுக்கு உனக்கு இன்னும் வந்து விளையாட்டுத்தனம்? இன்னைக்கும் உன் விளையாட்டுத்தனம் வினையாக போகுது அகி.
ஐயோ சாரி மச்சான், போகணும்னு தான் நினைச்சேன். சாப்பிட்டதுமே தூக்கம் வந்துச்சா, அதான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு போலான்னு என் கேபின்லயே படுத்து தூங்கினேன். ரொம்ப நேரம் தூங்கிட்டேன். எழுந்துட்டு பார்த்தேன்னா மணி ஆயிடுச்சு. சரி அண்ணன் தான் வெளில போயிருக்காரே, அவருக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சேன்.
அட ஏன்டா அகி, நீங்க ரெண்டு பேரும் அங்க போய் அந்த டெண்டர் நமக்கு கிடைக்கலனா கூட அவன் நம்மள ஒண்ணும் சொல்ல மாட்டான். ஆனா ரெண்டு பேரும் அங்க போகவே இல்லை. டெண்டருக்கு போறேன்னு சொன்ன ரவியையும் நான் போறேன்னு சொல்லி சைட்டுக்கு போக சொல்லியிருக்க. ஏன்டா இப்படி? ஏன்டா ஒரு சீரியஸ்னஸே இல்லாம இருக்க? எல்லாத்துலயும் விளையாட்டுத்தனம் வேணாம் ஆகி. இது அவன் ரொம்பவே கஷ்டப்பட்டு உருவாக்குன கம்பெனி தெரியும்ல? உன் விளையாட்டை மூட்டை கட்டி வச்சுட்டு ஒழுங்கா கம்பெனியில வேலையை பாரு. உன்னை அவன் ரொம்பவே நம்புறான். அவன் நம்பிக்கை உடைச்சிடாத. அவன் மேல உயிரே வச்சா மட்டும் போதாது, அவனுக்கு உன்னால அவமானம் வராமலும் பாத்துக்கணும்.
புரியுது மச்சான், இனிமே சரியா இருக்கேன். வாங்க உள்ள போலாம்.
எனக்கெல்லாம் பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கா? நீ எல்லாம் எதுக்கு ஆபீஸ் வர? என்ன ஜாலியா வந்துட்டு போலான்னு வந்துட்டு இருக்கியா? சொல்ற எந்த ஒரு வேலையும் உருப்படியா பண்றதுங்கிறதே இல்ல, அப்படிதானே? உன்னெல்லாம் என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க? இன்னும் உங்க மீட்டிங் போகணும்னு நினைச்சேன். என் நினைப்பை மட்டும் பொய்யாக்கிடுறா அகிலன். இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே என் நினைப்பை பொய்யாக்கிடுறா அகிலன்.
நான் அது அது சாரிண்ணா.
ஸ்டாப் it அகி. இதுக்கு தான் நான் இங்க வராமலே இருந்தேன். நான் இருக்கிறதுனால தானே நீ எதையும் பெருசா எடுத்துக்க மாட்ற.
இல்லண்ணா, அது வந்து
என்ன போகணும்னு நினைச்ச, சாப்பிட்டது தூக்கம் வந்துச்சு, அதான் தூங்கிட்டேன். I am right?
அண்ணா.
பாரு அகி, உனக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் பிடிக்கலன்னா சொல்லிடு. உனக்கு பிடிச்ச மாதிரி பிசினஸ் நான் ஏற்பாடு பண்ணி தரேன். இப்படி என் கூட இருந்துக்கிட்டு ரொம்பவே கேர்லெஸ்ஸா இருந்தா எனக்கு கோவம் தான் வரும் அகில்.
சாரிண்ணா, இனிமே இது மாதிரி நடக்காது. இதுக்கப்புறம் நான் சரியா இருப்பேன். இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிருண்ணா.
சரி, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இல்ல மறுபடியும் நீ இது மாதிரி பண்ணுன.
இனிமே அப்பா கூட நீ நகை கடைக்கு தான் போகணும்.
அண்ணா.
சிவா. ஆ சொல்லு அபி. சைட்டுக்கு போகணும். பில்டிங் ஒர்க் எவ்வளவு முடிஞ்சிருக்குன்னு பார்க்கணும். இன்னும் 1 மந்த்ல ஒர்க் எல்லாம் முடிஞ்சு கிளைண்ட் கிட்ட ஒப்படைக்கணும். வா போயிட்டு வந்துடலாம். சரி அபி. அஹி.
சாரி ரவி, என்னாலதான் நீ அண்ணன் கிட்ட திட்டு வாங்கின.
பரவாயில்ல விடுங்க. ஆமா, உண்மையாவே நீங்க டெண்டர் நடக்கிற இடத்துக்கு போகாம தூங்கவா செஞ்சீங்க?
ம் ஆமா.
சுத்தம். சரி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை ஆபீசர் கொடுத்துருக்காரு, நான் கிளம்புறேன். நீங்க தான் எனக்கு ஆபீஸ்ல இருக்கணும்.
சரி, இப்ப நீ எங்க போற?
ஒரு 7 ஸ்டார் ஹோட்டல் கட்டுறோம்ல, அங்க போறேன். ஒர்க் சரியா போகுதா, பொருள் எல்லாம் தரமானதா இருக்குதான்னு அபி சார் போயிட்டு பார்த்துட்டு வர சொன்னாரு. அதான் கிளம்பிட்டேன்.
சரி சரி, போயிட்டு வா.
அஹி.
என்னடா?
இப்போ தூங்கிடாத அபி, சார் வந்தா நீ அவ்வளவுதான்.
எங்களுக்கு தெரியும் பிஏ சார், நீங்க கிளம்பலாம்.
ஏதோ பண்ணி தொலை, எப்படியோ அபி சார்ட்ட திட்டுவாங்க வந்தா சரிதான். சூர்யா, என்னதான் இருந்தாலும் நீ கமலி அடிச்சது தப்பு. இதை பத்தி அவள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும். கேட்கறதுக்கு முன்னாடி நீ கை வாங்கினது தப்பு சூர்யா. பாவண்டா அவ, அவன் மேல எந்த ஒரு தப்புமே இல்லாம உன்கிட்ட அடி வாங்கிட்டா. நான் மட்டும் என்ன வேணும்னா பண்ணேன்? ஏதோ ஒரு கோவத்துல, கோவம் வந்தாதான் நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரிய மாட்டுது. ஐயோ, நான் அடிச்சது தப்புதான், நானே ஒத்துக்கிறேன். இருந்தாலும் என் நிலைமையை நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. பொண்டாட்டிய ஏன் கமலிய ஒருத்தன் அப்படி சொல்லும் போது எனக்கு எவ்வளவு கோவமா இருக்கும். அதுவும் இல்லாம நானும் அவளும் இன்னும் ஒன்னா சேர்ந்து வாழவே ஆரம்பிக்கல. கரெக்டா அவன் தெரிஞ்ச மாதிரி அதையும் சொல்றான். அப்ப எனக்கு கோவம் வருமா வராதா? அதுக்காக அவனை சும்மாலாம் விடல. என் கமலி மேல எனக்கு சந்தேகம் இல்ல, இருந்தாலும் அவன் மேல உள்ள பாசத்தினாலதான் அப்படி பண்ணிட்டேன். புரியுது, நீ கோவத்தினாலதான் பண்ண. இருந்தாலும் இப்ப பாரு, அவ தானே மனசு உடைஞ்சு போயிருக்கா, பாவம் இல்லையா அவ? சாரிடி, என்னதான் நான் உன்னை கோவத்துல அடிச்சாலும் இப்போ வரையும் என்னால அதை ஏத்துக்கவே முடியல. இன்னும் எனக்கு கோவம் குறையலதான். அவன் மட்டும் இப்ப என் கையில கிடைச்சான் கண்டிப்பா அவனை கொன்றுவேன். என்ன பண்றது, உன் ரிலேட்டிவ், அதனால மட்டும்தான் அவனை விட்டு வச்சிருக்கேன்.
வார்த்தை பேசாமல் என்னை பாரடி, இந்த நிமிடங்கள் நீளட்டுமே. வேறேதும் நினைக்காமல் விழி மூடடி, இந்த நெருக்கங்கள் தொடரட்டுமே.
சாரிடி, நான் உன்னை அது மாதிரி சந்தேகப்பட்டு அடிச்சது ரொம்ப தப்புதான். அதுக்காக நீ என்னோட பேசாம இருக்கலாமா?
நீ என்னோட பேசாம இருக்கிறதுனால என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு தெரியுமாடி? நீ என் கூட பேசாம என்னை அவாய்ட் பண்ணிட்டு போறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குடி. நான் இது நாள் வரையும் இவ்வளவு கஷ்டப்பட்டதே கிடையாது. ஆனா நீ என்னை விட்டு விலகி போகும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நீ இல்லைன்னா என்னால இருக்க முடியலடி செல்லம். நீ உனக்கு பிடிக்கலையாடி?
மாமா, எனக்கு உங்களை தான் ரொம்ப பிடிக்கும். I love you மாமா.
I love you too D, I love you too. தூக்கத்துல கூட என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க. உன்னைய போய் நான் அடிச்சிட்டேனே. சாரிடி, சாரிடி. இனிமே எப்பவுமே எதுக்காகவும் உன்னை நான் சந்தேகப்பட மாட்டேன், உன்னை அடிக்கவும் மாட்டேன்.
பெரியவரே, இந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது நீங்க பக்கத்துல இருந்தீங்களா?
இல்லையா, நான் இங்கனெல்லாம் நிக்கல. நான் தள்ளுவண்டிக்காரக்காரன். நான் அப்படியே தள்ளிக்கிட்டு போகும்போது அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. பக்கத்துல இன்னொரு தம்பி இருந்துச்சு. அந்த தம்பி தான் எல்லாமே பார்த்து பண்ணுச்சு.
சரி பெரியவரே, நீங்க பார்த்ததை மட்டும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
நான் எப்பவும் போல வியாபாரம் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேயா. அப்போம்போது ஒரு லாரி நிறுத்தி தான் கிடந்துச்சு. நான் அதை தாண்டி வரும்போது நிறுத்தி தான் கிடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு காரு எனக்கு ஏத்த மாதிரி வந்துச்சு. அந்த காரை பார்த்ததுனால அந்த கார் லாரியை ஸ்டார்ட் பண்ணாங்களா இல்ல அதுக்கப்புறம் போகணும்னு ஸ்டார்ட் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த காருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த லாரி ஸ்டார்ட் ஆனுச்சு. அப்படியே அந்த கார் மோத மாதிரியே வந்துச்சா, அந்த தம்பி அதை பார்த்துடுச்சா என்னமோ தெரியல. அதை பார்த்ததுக்கு அப்புறம் அதை மோதிரக்கூடாது அப்படின்னு வளைச்சு கொண்டு போய் மரத்துல விட்டுருச்சு. மரத்துல விட்டாக்லேயே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. காரை கொண்டு மரத்துல விட்ட உடனே சரியான சத்தம். என்னடான்னு திரும்பி பாக்குறதுக்குள்ளேயும் அந்த பையனுக்கு அடிபட்டு போச்சு. தலையில ரத்தம், மூஞ்செல்லாம் கண்ணாடி சில்லு குத்தி ரத்தமா இருந்துச்சு, கையெல்லாம் ரத்தமா இருந்துச்சு. பக்கத்துல போன இன்னொரு பையன் தான் அந்த பையனை ஆம்புலன்ஸ்ல போன் பண்ணி வர வச்சு அதுக்கப்புறம் கொண்டு போனுச்சு.
பெரியவர் சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா இது ஆக்சிடென்ட் மாதிரி தெரியல. கன்ஃபார்ம் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. யாருன்னு கண்டுபிடிக்கணும். பெரியவரே, இது அப்படியே மாத்தாம எங்க வச்சு கேட்டாலும் சொல்லுவீங்களா?
உண்மையை சொல்றதுக்கு எனக்கு என்ன சார், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க எப்பயா இருந்தாலும் நீங்க கூப்பிடுங்க, நான் வந்து உண்மையை சொல்லுவேன்.
பெரியவரே, நீங்க அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது அந்த லாரி நம்பரை நோட் பண்ணீங்களா?
தெரியும் சார், அந்த லாரியை தாண்டி தான் போனேன். நல்லாவே ஞாபகம் இருக்கு, சொல்றேன் சார்.
அது போதும் பெரியவரே. முதல்ல இருந்து கால் பண்ணிக்கிட்டு இருக்கேன், யாருமே எடுக்க மாட்டாங்க. எப்படி உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றது?
அம்மா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? என்ன எதுக்கு இப்படி தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வர?
ஏய், பொய் சொல்லாம சொல்லு. உனக்கும் அந்த தம்பிக்கும் சண்டையா? அதனால தானே அந்த தம்பி கோச்சிக்கிட்டு ஊருக்கு போகுது.
என்ன எனக்கும் அவருக்கு என்ன சண்டை வரப்போகுது? நாங்க ஏன் சண்டை போடணும்? அது இங்கே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உண்மையுமே அவருக்கு ஆஃபீஸ்ல ஏதோ முக்கியமான ஒர்க்குன்னு சொல்லி தான் போயிருக்காரு. நான் ஒன்றும் சண்டையெல்லாம் போடல.
இல்லையே, நீ இப்படி சொல்ற? கோயில் அந்த பிள்ளை மூஞ்சி ஒரு மாதிரி வாட்டமல்ல இருந்துச்சு.
ஆமாவா, அப்படியே உனக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். நாங்கள் ரெண்டு சண்டை போட்டதுனால தான் அவர் சோகமா இருந்தாருன்னு உனக்கு தெரியுமா? ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கும். நாங்கள் கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே அவர் ஃபோன் பேசிட்டு இருந்தாரு. அப்பவே கோவமா தான் பேசிட்டு இருந்தாரு. ஏதோ ஆஃபீஸ்ல பிரச்சனை, அதுக்காக தான் மூஞ்சி அப்படி வச்சுட்டு இருந்திருப்பாரு.
அப்ப உண்மையாவே உங்க ரெண்டு பேருக்கும் சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல?
ஐயோ அம்மா, உண்மையுமே எங்க ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு சண்டையுமே இல்லை. இதுக்கு மேல நான் எப்படி சொன்னாதான் நீ நம்புவ? உன் மேல சத்தியம் பண்ணட்டா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என் மக மேல நம்பிக்கை இருக்கு எனக்கு.
அம்மா நீ சரியான ஆளுமா. இப்ப மட்டும் நாங்க சண்டை போட்டிருக்கோம் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா என்னை திட்டியே கொண்டிருப்ப. நாங்க சண்டை போடலன்னாக்கல உன் பொண்ணு மேல உனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னம்மா புழுகுற பத்தியா?
இல்லடி, அப்படி இல்லை. எங்களை மாதிரி பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு என்ன சந்தோஷம் சொல்லு? தான் பொண்ணு மருமையனோட சந்தோஷமா இருக்கிறது தானே சந்தோஷம். நீங்க ரெண்டு பேரும் சண்டை பண்ணிக்கிட்டு இருந்தா எங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா சொல்லு? அதுக்கு தான் ரெண்டு பேரும் சண்டை போடாம சந்தோஷமா இருந்தீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம் தான்.
கவலைப்படாதம்மா, நாங்க சண்டையெல்லாம் போட மாட்டோம். நீயே பார்த்து பேசி கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் இப்படி ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க முடியாது. ஏன்னா என்னை அப்படி பாத்துக்கிறாரு. அப்படியே எங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்தாலும் அவர் தான் முதல்ல வந்து என்கிட்ட பேசி சமாதானம் பண்ணுவார் தெரியுமா? அதனால என்ன நினைச்சு கவலைப்படாத பாரதி, நான் எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்பேன்.
ரொம்ப சந்தோஷம் கமலி. உங்க அப்பா தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பாரு, என் பொண்ணுக்கு பிடிக்காத வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, பிடிக்காத வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னு. இதை கேட்டான்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாரு.
ஒரு வகையில உண்மைதாம்மா. ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிக்காம தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் நடந்துக்கிற விதத்திலேயே எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருச்சுமா. இப்பவும் சொல்றேன், அவர் இல்லைன்னா என்னால இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுமா.
நீ இப்படியெல்லாம் சொல்றதை கேட்கும்போது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு கமலி. யாரும்மா ஃபோன் பண்றது?
ஓ மாப்பிள்ளதாம்மா, இங்கேருந்து கிளம்பியே அரை மணி நேரம் தான் ஆகுது. அதுக்குள்ளேயும் பத்தியா ஃபோன் பண்ணிட்டாரு. என்னை விட்டு அவரால் இருக்கவே முடியாது. பாரு, நைட்டுக்குள்ள திரும்பி வந்துருவாரு.
சரி, என்ன நீ எடுத்து கேளு.
ஹலோ, என்ன சார் அதுக்குள்ளேயும் கால் பண்ணிட்டீங்க?
ஹலோ மேடம், சாரி, நான் உங்க ஹஸ்பண்ட் இல்ல. உங்க ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கோம்.
என்னது ஆக்சிடென்டா? எப்போ வந்துச்சு?
என்னடி கமலி சொல்ற, ஆக்சிடென்டா?
ஆமா மேடம், ஆக்சிடென்ட் ஆனதுல உங்க ஹஸ்பண்டுக்கு ரொம்பவே அடிபட்டுருச்சு. அவரு உங்க நம்பர் சொல்லி உங்களுக்கு தான் கால் பண்ண சொன்னார் லாஸ்டா. அதுக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணினேன். முதல்ல இருந்து கால் பண்ணேன், நீங்க எடுக்கவே இல்லை.
தெரியலங்க, ஃபோன் சைலண்ட்ல இருந்துச்சு, அதனால நான் கவனிக்கல. அவர் இப்ப நல்லா இருக்காரா? எங்க, எந்த ஹாஸ்பிட்டல்?
தெரியல மேடம், அவருக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. எதா இருந்தாலும் டாக்டர் வந்து சொன்னாதான் தெரியும். ஆனா ஐசியூ வார்டில் தான் வச்சிருக்காங்க. நீங்க கொஞ்சம் சீக்கிரம் அன்பு ஹாஸ்பிட்டல் கிளம்பி வரீங்களா?
சரிங்க சார், நான் உடனே கிளம்பி வரேன்.
ஏ கமலி, என்னடி ஆச்சு? ஏதோ ஆக்சிடென்ட்லாம் பேசுன, யாருக்கு என்னடி ஆச்சு?
அம்மா, அவருக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாமா, ஐசியூல வச்சிருக்காங்களாமா. யாரோ கால் பண்ணி சொன்னாங்க. அம்மா எனக்கு பயமா இருக்குமா.
என்ன கமலி சொல்ற, ஆக்சிடென்டா? மாப்பிள்ளைக்கா? ஐயோ கடவுளே.
அம்மா எனக்கு ரொம்பவே பயமா இருக்குமா. அவருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
ஏன் அப்படியெல்லாம் பேசுற? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, சாதாரண அடியா தான் இருக்கும். வா வா, அப்பாவை கூட்டிட்டு கிளம்பலாம்.
இல்லம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஐசியூல வச்சிருக்காங்களாமா, இன்னும் ஒண்ணுமே சொல்லலையா. எனக்கு பயமா இருக்குமா. அம்மா அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
அழுகாத கமலி, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. வா போய் என்னன்னு பார்க்கலாம். வா, ஹாஸ்பிட்டல்ல போய் முதல்ல மாப்பிள்ளைய பார்ப்போம் வா.